ஆர்கனைசிங் கமிட்டிக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இந்த சோஃபா, இந்த 4 சோஃபா
So up next 25. Put your hands together for 25 lot number. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் பார்த்த பப்பிக்கு. Lot number 25 sir, please one second wait பண்ணுங்க sir. So lot number 24. Please மித்தவங்க கொஞ்சம் புடிக்காம எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ். ஸோ எல்லாரும் எல்லாரோட ப்ரீடையும் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. So thank you so much. Lot number 3 on ramp. இந்த ramp lot number
move பண்ணிக்கலாம். அந்த 4 சோஃபா கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போட்டுருங்க. So that you can actually walk the ramp. Ramp முடிச்சிட்டு dog you can actually display it here. ஒரு செகண்ட் அவங்க பார்ப்பாங்க. Follow that. Sofas மட்டும் கொஞ்சம் இங்க ஃப்ரண்ட்ல போட்டுருங்க. And organisers வெளில இருப்பாங்க. And உங்களோட பெட்டோட you can come and walk the ramp. அதுக்கு
TN 29 AE 9911 9911 car owner please come forward. என்ன காருங்க? White colour car 9911. So please கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. வந்துருவாங்க சார், எடுத்து வச்சுருவாங்க. Thank you. So next category is German Shepherd. So German Shepherd owners உங்க பப்பியோட back end of the sofa வந்துருங்க. அவங்க அரேஞ்ச் ஆகட்டும், அவங்க வந்து அரேஞ்ச் ஆகட்டும். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு கேட்டகரி நடந்துச்சு இல்லையா? யாரா குழந்தைங்க உங்களுக்கு எந்த லாட் நம்பர் டக்குன்னு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்கலாமா? எந்த டாக் ரொம்ப
அவங்க தான் பயங்கர மாடல் மாதிரி வாக் பண்ணிருக்காங்க.
நல்ல ஸ்மைலிங்கோட வராங்க மேடம். ஸோ அதே மாதிரி வந்து அவங்களோட பப்பி வந்து நல்ல ஸ்மைலிங்கோட நேம் கேட்குறாங்க. நேம் கேட்டு நெக்ஸ்ட் ரேம்ப் வாக் இருக்கு ஃபீமேல்ஸ்க்கு. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கலாம். So next category. அண்ணா மியூசிக் ஆஃப்னா ஆஃப்னா. சிக்ஸு சிக்ஸுன்ற கேட்டகரி ரெடியா இருங்க. சார் ரெடி ஸ்டார்ட் பண்ணலாமா? கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிட்டா? இரு, இங்க கவுண்ட் பண்ணாங்க. நான் ஸ்டார்ட்னு சொல்றேன். இந்த வேகத்தை வந்து கொஞ்சமா காமிச்சிடலாம். 10 Stop stop. Name சொல்லுங்க. ரோஷினி. இன்னொரு 5 மினிட்ஸ் நாங்க கூப்பிடுறாங்க. கிஃப்ட் வந்து வாங்கிக்கோங்க. கிஃப்ட்டை யாட்டி காமி.
ஏன்னா அந்த இடத்துல நீங்க பாத்துட்டீங்க, பக்காவா அந்த இடத்துல பலூனை ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ப்ரோ நல்லா வருவீங்க ப்ரோ. விஜய் ப்ரோ. டி தமிரா தாமி எப்படி சார் கூப்பிடுவீங்க வீட்டுல?
சாமின்னு கூப்பிடுவோம்.
டாமின்னு. வெரி குட் சார், நல்ல பேர். சார் பெட் வச்சிருக்கீங்களா?
ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இங்க நிக்க வச்சிருங்க. Number is 20. Madam மட்டுமே நிறைய டாக் வச்சிருக்காங்க.
ஃபேஷன் ஷோவா அடுத்தது இருக்கு. சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளோட சீஃப் கெஸ்ட் வர போறாங்க. அந்த ஒரு தருணத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அவங்க chief guest will arrive within 40 minutes or 45 minutes sharp. Lot number 40. தம்பி, இந்த பிரீடு இவ்வளவு ஹைட்டா இருக்கிறத பார்க்கும்போது ஒரே உற்சாகம் எனக்கு குழுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சார் அந்த பொம்மையை பார்த்து பத்திரமா கூட்டு.
உலகத்திலே செகண்ட் இந்தியன் டாக் தான் வந்து பூடல் சொல்லுவாங்க. இதுல வந்து மூணு வெரைட்டி இருக்கு, டாய், மினியேச்சர்ஸ், மெயின் இருக்கும். இவன் வந்து மினியேச்சர் சொல்லுவோம். டாய் வந்து ஒன்றும் ஷார்ட்டாக இருக்கும். இது வந்து நான் எடுக்கிற 50 இது மேல்.
இவங்க 2.5 இயர்ஸ் ஆகுது. இவன் வந்து 5 கேஜி தான் இருக்கும். அதுக்கு மேலே க்ரோத் ஆகாது. உங்களுக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா கர்லி ஹேர் தான் இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஹேர்ஸில் வராது. இது நம்ம நம்மள மாதிரியே அவங்க டிசைன் பண்ணிக்கலாம். இவங்களை எப்படின்னா ஒரு டெடி மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தையும் டெடியும் அதே மாதிரி தான் இவங்களை கேர் பண்ணுறது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக 50 grams to 100 gram.
குட்டீஸோட
எப்படி நீங்க, எனக்கு என்னன்னா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க இதுதான் குட்டிமா அப்படின்னு?
நான் சொன்னா கரெக்டா கண்டுபிடிச்சிருவேன் எனக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க நம்பிடுவோம், வேற வழி கிடையாது. Yes please, thank you, thank you so much, thank you.
வாங்க. Thank you ma'am, thank you.
Okay, குட்டீஸ்லாம் பின்னாடி போக சொல்லிடலாமா?
வாழ்க்கையில முத முத இது மாதிரி ஒரு டாக் பாக்குறேன்னு சொல்றோம், கை தூக்குங்க.
அப்படியே எல்லாரும் ஒரு ரன்னிங் ரேஸா இப்போ?
மேம் பார்க்க போறோம். அடுத்தது நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. ரொம்ப சாஃப்டான ஒரு பிரீடா இருக்குங்க இது. அப்படியே பார்க்கும்போது அப்படியே சாஃப்டா இருக்கு, பரிதாபமா இருக்காப்ல. டக்குன்னு பார்த்தா கை தட்டலாம்ப்பா, கை தட்டலாம். அவ்வளவுதான், தேட ஆரம்பிச்சிருச்சு. கேமரா பாத்தீங்களா? கேமரா போகும்போதுதான் ஒரு அட்டென்ஷன்.
அந்த லீஸ் வச்சுட்டே வந்து
அடே உங்க பப்பி அப்படியே ரசிச்சு மேக்கப்லாம் போட்டு வெரி குட் மேடம், வண்டர்ஃபுல்.
ஃபியூ செகண்ட்ஸ் அங்க அப்படியே பிளேஸ் பண்ணுங்க.
கை தட்டி அவங்களை உற்சாகப்படுத்திடுவாங்க.
முடிச்சுட்டு எக்ஸிட் அந்த பக்கம் இருக்கு. For all the pet lovers, pet parents, please exit அந்த பக்கம், please don't come this way.
புரிஞ்சிருச்சு. ஆமா புரிஞ்சிருச்சு ஆடியன்ஸ்க்கு. Very good. ஆனா மியூசிக் ஆஃப் பண்ணலாம். லாட் நம்பர் 40 ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா?
யாரா அந்த பையன், யாரா அந்த பையனே? அந்த பாட்டை போட்டாதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா குட்டி உட்காருமா குட்டி. Thank you so much ma'am. So madam ஏன் ஓடுறீங்க? Ramp walk. So super. So இந்த ஒரு டாக் பூரா அவங்களோட பப்பீஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏன் நடுவுல இருந்தா நான் நடக்க மாட்டேன் அப்படின்னு. வாங்க.
Hold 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 hold. So 20 seconds hold பண்ணுங்க. இந்த டைம்ல ஆடியன்ஸ் மறுபடியும் நல்லா கை தட்டி லாட் நம்பர் 26 உற்சாகப்படுத்துவாங்க. அருமையான ஆடியன்ஸ் பா, டக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க.
If you come அப்படின்னா லேப் கூப்பிட்டு வந்துருங்க இங்க.
Lot number 18, lot number 18. அவங்கெல்லாம் அப்படின்னு அந்த பப்பி பாக்குற அளவுக்கு கை தட்டலாம். ஓனர்ஸ் எங்க இருக்காங்களோ அப்படியே அதை தேடி போகுது. சூப்பர். பேர் என்ன மேம்? ரெண்டா எத்தனை மாசம் ஆகும்? Deva, big applause please. Super, thank you. Deva அதானே சார்? சிம்பா வந்து ஒரு குரூமா வந்திருக்காங்க, சாரி ஒரு பிரைடா வந்திருக்காங்க. ஒரு குரூம் மாதிரி கால் இருக்கா இல்லையானே தெரியல, அவ்வளவு அப்படியே வழுக்கிட்டு வராங்க. சூப்பர்.
எல்லாருக்கும் வணக்கம். பெட் கேலக்ஸி சார்பாக All Breeds Dog Show season 2 இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. மிக சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. சீசன் 1 பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜான்வரி 28 பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 டாக்ஸ் வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆயிருந்து. ஏன்னா இது யாருக்கும் அந்த அளவு தெரியாது என்ன நடந்தது. ஏன்னா திருச்சியிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் பண்ணுறோம். ஒரு கேசிஐ லெவலில் நாங்கள் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது நாங்கள் யோசிச்சு வச்சுருந்தோம். ஸோ அதனால் அந்த அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட, நாங்கள் ஆக்சுவலி பெட் சர்வீஸில் தான் இருக்கோம். நாங்கள் வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லாம் வச்சுருக்கோம் 2-3 இடத்துல. ஸோ எங்ககிட்ட வரவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எங்கள் பெட்ஸை கூட்டிகிட்டு வரவங்க, எங்களுக்கு வந்து கேசி என்ன, நாங்கள் அதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணோம், எங்களுக்கும் நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஷோ ஒன்லி ஃபார் பெட் லவர்ஸ்க்காக நாங்கள் ஸ்பெஷலாக அதை கண்டக்ட் பண்ணணும்னு நினச்சோம். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணிட்டும் இருக்கோம். இது எங்களோட செகண்ட் இயர். போன வருஷம் பார்த்தீங்கன்னா 150 டாக்ஸ். இன்றைக்கி அந்த 150 எல்லாம் தாண்டி போய் ஏகப்பட்ட ப்ரீட்ஸ், நியர்லி ஒரு 35 வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எல்லாம் அவங்க குட்டி செல்லஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே எல்லாரும் டாக் ஷோ எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. பீயிங் நாங்கள் எல்லாமே ரோட்டரியில் இருக்கோம். ஸோ இந்த ரோட்டரியில் ஒரு சர்வீஸாக ஒரு ஆன்டி அவேர்னஸ் ரேபிஸ் ப்ரோக்ராமும் சேர்ந்து இதோட சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம். Because ஏன்னா இந்த அவேர்னஸ் யாருக்குமே இல்லாமல் இருக்குது. ஸோ நாங்கள் இதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே அதை பற்றின அவேர்னஸ் ப்ரோக்ராமும் இங்கே போயிட்டுருக்குது.
இந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம honourable minister, education minister sir வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிறாங்க. இன்னும் சார் மீதி பேரெல்லாம் சொல்லணுமா?
என்னென்ன வகையான நாய்கள் வந்து இல்லை,
எல்லா ப்ரீடும் சொல்லவா? 35 ப்ரீட்ஸ் இருக்குது.
என்னென்ன டாக்ஸ், அதை குறிப்பாக என்னென்ன டாக்ஸ் எல்லாம்
மினிமமாக சொல்லவா? ஓகே, இங்கே டாபர்மேனு, சிப்பிப்பாறை, என்டி டாக்ஸு, அதுக்கப்புறம் லேப்ரடாரு, அப்புறம் மின் பென்னு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டாக்ஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. Moreover 35 dogs of breeds இதில் இருந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாருமே எல்லாருக்கும் மெடலு, ஷீல்டு இதெல்லாம் கொடுத்துட்டு அவங்க எல்லாம் கழுத்தில் மாட்டிட்டு போகிறதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே வந்திருக்க பெட் லவர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட்டை பார்த்து. So thank you so much.
madam, இந்தியாவில் மொத்தம் எத்தனை வகை நாய் இருக்கு?
இது
இங்கே எத்தனை வகை நாய் வந்து?
இந்தியாவில் மொத்தம் எத்தனை வகையான ப்ரீட்ஸ் இருக்குன்னு வேணுமா? எத்தனை வகையான ப்ரீட்ஸ் இருக்குது
47 breeds.
இந்தியாவில்? Totally 47 number of breeds இருக்குது. அந்த 47 ப்ரீட்ஸில் நம்ம ஷோக்கே வந்து 35 ப்ரீட்ஸ் வந்துருச்சு. So we are very proud to say this one. எங்கள் ஷோ ஒரு நல்ல ரீச்சில் இருக்குது. இன்னும் வருஷம் வருஷம் நாங்கள் இந்த ஷோவை பண்ணி சக்ஸஸ் பண்ணுவோன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you. The show எது திருச்சியிலேருந்து மட்டும் இல்லை, இந்த ஷோக்கு இங்கேருந்து சேலத்துலேருந்து, பெங்களூர்லேருந்து கூட வந்திருக்காங்க, சென்னையிலேருந்தும் வந்திருக்காங்க.
எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க? குறிப்பாக திருச்சி தான் இருக்காங்களா?
ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே வந்திருக்காங்க.
வெற்றி பெறவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ரைஸ் கொடுக்குறாங்க?
இதில் வந்து ஓவரால் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா நம்ம 25,000 கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். செகண்ட் ஃபஸ்ட்டு வின்னருக்கு பார்த்தீங்கன்னா 15,000 கேஷ் ப்ரைஸ் ப்ளஸ் அவார்டும் நாங்கள் கொடுக்குறோம். செகண்ட் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 10,000 கொடுக்குறோம். தேர்ட் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 5,000 கொடுக்குறோம். Thank you.